கோயில் கட்டி இருக்கிறார்கள், விழா எடுத்திருக்கிறார்கள். பிறகு அங்கே மழை வந்திருக்கிறது, வெப்பு நோய்கள் எல்லாம் நீங்கி இருக்கிறது. நல்ல கவனத்துல கொள்ளுங்க. முதல் முதலாக மழைக்காக வணங்கப்பட்ட தெய்வமாக கண்ணகி பதிவு செய்யப்பட்டது சிலப்பதிகாரத்தில் தான். வேற எதுலயுமே நீங்க போய் பாருங்க, வேற எந்த புராணத்திலயுமே மழைக்காக ஒரு பெண் தெய்வம் வணங்கப்பட்டதாக வேற எங்கேயுமே உங்களால வந்து என்ன பண்ண முடியாது, சாட்சியை வந்து காட்டவே முடியாது. சிலப்பதிகாரத்தில் தான் மழைக்காக முதல் முதலாக மதுரை மாநகரத்திலே ஒரு தெய்வ வழிபாடு நடந்திருக்கிறது. அது கண்ணகிக்காக நடந்த வழிபாடு. அந்த கோயில் கண்ணகி கோயில் தான் இன்றும் செல்லத்தம்மன் கோயிலாக சிம்மக்கல் பகுதியிலே இருக்கு. பின்னாளிலே செண்பக பாண்டியன் ஒரு பாண்டிய மன்னன் வந்து கண்ணகியினுடைய கோபத்தை தணிக்கிறதுக்காக பக்கத்திலேயே ஒரு காளி தேவி, ஒரு கொற்றவையினுடைய சிலையும் வச்சிருக்கிறார். அந்த தேவிக்கு செண்பகா தேவின்னு பேரு வந்து பிறகு அவள் செல்லத்தம்மனாக மாறி இருக்கிறாள். செல்லத்தம்மன் கோயில் சிம்ம கோயில், சிம்மக்கல்ல இருக்கக்கூடிய செல்லத்தம்மன் கோயில் தான் முதல் முதலாக தமிழ்நாட்டில் கண்ணகிக்காக பாண்டிய மன்னன் வெற்றிவேல் செழியன் எனும் பாண்டிய மன்னன் கட்டிய கோயில்.